யாரெல்லாம் அவங்களோட லைஃப்பை வந்து ஃபுல்ஃபில்லாக நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது இந்த ஃபைவ் கொஸ்டின்ஸை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ question நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்டாக முடிக்க வேண்டிய டைம்ல நம்மளோட ஃபர்ஸ்ட் டிகிரியை முடிச்சோமா? question நம்பர் டூ, படிச்சு முடிச்ச உடனேவே நம்மளுக்கு வேலை கிடைச்சிருச்சா நம்ம எல்லாருக்குமே? question நம்பர் த்ரீ, வேலை கிடைச்சிருந்துச்சுன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் சேலரியில நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு மறக்காம நம்ம ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருக்கோமா? நம்பர் ஃபோர், நம்ம நினைச்ச மாதிரியோ இல்லை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியோ நம்மளுக்கு எல்லாருக்குமே மேரேஜ் நடந்திருக்கா? question நம்பர் ஃபைவ், ஒரு நாளாவது நம்ம நிம்மதியா தூங்கியிருக்கோமா? பீஸ்ஃபுல்லா,
ஸ்கூபிடூ.
எதை பத்தியுமே டென்ஷன் ஆகாம, அது எக்ஸாமா இருக்கட்டும், ஒரு ஆஃப்டர் மேரேஜ் இருக்கிற இஷ்யூஸ் இருக்கட்டும், ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ், ஒரு நாள் நம்ம வந்து ப்ரெஷர் இல்லாம எந்த டென்ஷனும் இல்லாம ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா தூங்கியிருக்கோமா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்க. எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்றீங்கன்னு பார்ப்போம். நான் ரெண்டே மார்க் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தேன். ஸோ யார் அவங்களோட லைஃப்பை வந்து ஃபுல்ஃபில்டாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். Thank you.